திருஞானசம்பந்தர் தேவாரம் திருத்தருமபுரம் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். மாதர் மடப்பிடியும் மட அன்னமும் அன்னதோர் நடையுடை மலைமகள் துணையென மகிழ்வர். மாதர் மடப்பிடியும் மட அன்னமும் அன்னதோர் நடையுடை மலைமகள் துணையென மகிழ்வர். பூத இன படை நின்று இசை பாடவும் ஆடுவர் அவர் படர் சடை நேடும் முடியதோர் புனலர். பூத இன படை நின்று இசை பாடவும் ஆடுவர் அவர் படர் சடை நேடு முடியதோர் புனலர். வேதமோடேழிசை பாடுவர் ஆழ்கடல் வெண்திரை இறை நுரை கரை பொருது விம்மி நின்றயலே. வேதமோடேழிசை பாடுவர் ஆழ்கடல் வெண்திரை இறை நுரை கரை பொருது விம்மி நின்றயலே. தாதவிழ் புன்னை தயங்கு மலர் சிறை வண்டரை எழில் பொழில் குயில் பாயில் தர்மபுரம் பதியே. தாதவிழ் புன்னை தயங்கு மலர் சிறை வண்டரை எழில் பொழில் குயில் பாயில் தர்மபுரம் பதியே. பொங்கு நடை புகலில் விடையாம் அவர் ஊர்தி பெண்பொடி அணி தடங்கொள் மார்பு போன நூல் புரள. பொங்கு நடை புகலில் விடையாம் அவர் ஊர்தி பெண்பொடி அணி தடங்கொள் மார்பு போன நூல் புரள. மங்குலிடை தவழும் மதி சூடுவர் ஆடுவர் வலங்கிளர் புனல் அரவம் வைகிய சடையர். மங்குலிடை தவழும் மதி சூடுவர் ஆடுவர் வலங்கிளர் புனல் அரவம் வைகிய சடையர். சங்கு கடல் திரையால் உதையுண்டு சரிந்திரிந்து ஒசிந்தசைந்து சேரும் வெண்மணற் குவைமேல். சங்கு கடல் திரையால் உதை உண்டு சரிந்திரிந்து ஒசிந்தசைந்து சேரும் வெண்மணற் குவைமேல். தங்கு கதிர் மணி நித்திலம் எல்லிருள் ஒல்க நின்று இளங்கோலி நலங்கேழில் தர்மபுரம் பதியே. தங்கு கதிர் மணி நித்திலம் எல்லிருள் ஒல்க நின்று இளங்கோலி நலங்கேழில் தர்மபுரம் பதியே. விண்ணூறு மால்வரை போல் விடை ஏறுவர் அவராறு சூடுவர் வீதி சூரியோலி கொள் தோடு நின்றிலங்க. விண்ணூறு மால்வரை போல் விடை ஏறுவராறு சூடுவர் வீதி சூரியோலி கொள் தோடு நின்றிலங்க. கண்ணூர நின்றொளிரும் கதிர் வெண்மதி கண்ணிய கழிந்தவர் இழிந்திடும் மூடை தலை கலனா. கண்ணூர நின்றொளிரும் கதிர் வெண்மதி கண்ணிய கழிந்தவர் இழிந்திடும் மூடை தலை கலனா. பெண்ணுற நின்றவர் தம் முருவம் அயன்மால் தோழ அறிவையை பிணைந்திணைந்து அணைந்ததும் பிரியார். பெண்ணுற நின்றவர் தம் உருவம் அயன்மால் தோழ அவ்வறிவையை பிணைந்திணைந்து அணைந்ததும் பிரியார். தன்னிதழ் முல்லையோடென்னிதழ் மௌவல் மருங்கல கருங்கழி நெருங்கு நல் தர்மபுரம் பதியே. தன்னிதழ் முல்லையோடென்னிதழ் மௌவல் மருங்கல கருங்கழி நெருங்கு நல் தர்மபுரம் பதியே.
வாரூறு மென்முலை நன்னுதல் ஏழையோ டாடுவர் வலங்கிளர் விலங்கு திங்கள் வைகிய சடையர். வாரூறு மென்முலை நன்னுதல் ஏழையோ டாடுவர் வலங்கிளர் விலங்கு திங்கள் வைகிய சடையர். காரூர நின்றலரும் மலர் கொன்றையங் கண்ணியர் கடுவிடை கொடுவேடி கொள்காடூரை பதியர். காரூர நின்றலரும் மலர் கொன்றையங் கண்ணியர் கடுவிடை கொடுவேடி கொள்காடூரை பதியர். பாரூர விண்ணுலகம் பரவ படுவோரவர் படுதலை பலிகோலல் பரிபவன் நினையார். பாரூர விண்ணுலகம் பரவ படுவோரவர் படுதலை பலிகோலல் பரிபவன் நினையார். தாரூரு நல்லறவம் மலர் துண்ணிய தாதுதி தழை பொழில் மழை நூழை தர்மபுரம் பதியே. தாரூரு நல்லறவம் மலர் துண்ணிய தாதுதீர் தழை பொழில் மழை நூழை தர்மபுரம் பதியே. நேரும் அவர் குணர புகழில்லை நெடுஞ்சடை கடும் புனல் படர்ந்திடம் படுவதோர் நிலையர். நேரும் அவர் குணர புகழில்லை நெடுஞ்சடை கடும் புனல் படர்ந்திடம் படுவதோர் நிலையார். பெரும் அவர் கேனையா ஆயிரம் முன்னை பிற பிறப்பு இல்லாதவருடரடர்த்த பெற்றியார் அறிவார். பெருமவர் கேனை ஆயிரம் முன்னை பிற பிறப்பு இல்லாதவருடரடர்த்த பெற்றியார் அறிவார். ஆரமவர் கழல் வாயதோர் நாகம் அழகுற வெழுமகிழும் மலர் கொள் பொன்னிதழி நல்லலங்கள் ஆரமவர் கழல் வாயதோர் நாகம் அழகுற வெழும் எழும் மலர்கொள் பொன்னிதழி நல்லலங்கள். தாரமவர் கிமவான் மகள் ஊர்வது போர்விடை கடிபடு செடி போழில் தர்மபுரம் பதியே. தாரமவர் கிமவான் மகள் ஊர்வது போர்விடை கடிபடு செடி போழில் தர்மபுரம் பதியே. கூழையங்கோதை குலாயவள் தம்பினை புல்க மல்குமின் முலை பொறிகொள் பொன்கொடியிடை துவர்வாய். கோழையங்கோதை குலாயவள் தம்பினை புல்க மல்குமின் முலை பொறிகொள் பொன்கொடியிடை துவர்வாய். மாழையுன் கண்ட மடவாளையோர் பாகம் மகிழ்ந்தவர் பலமலி படை வீடை கொடி கொடும் மழுவாள். மாழையுன் கண்ட மடவாளையோர் பாகம் மகிழ்ந்தவர் வலமலி படை வீடை கொடி கொடும் மழுவாள். யாழையும் மெல்கிடவே இசை வந்து முரன்றினம் துவன்றி மென்சிறை கரையோர நரம் வீரியும் நல். யாழையும் மெல்கிடவே இசை வந்து முரன்றினம் துவன்றி மென்சிறை கரையோர நரவேதியுனல். தாழையும் ஞாழலும் நீடிய கானலி நல்லலி இசை புள்ளினம் தூயில் பயில் தர்மபுரம் பதியே. தாழையும் ஞாழலும் நீடிய கானலின் நல்லலி இசை புள்ளினம் தூயில் பயில் தர்மபுரம் பதியே. தேமருவார் குழல் அன்ன நடைபெடை மான்விழி திருந்திழை பொருந்து மேனி செங்கதிர் விரிய.
தேமரு வார்குழல் அன்ன நடைபெடைமான் விழித்து இருந்திழை பொருந்து மேனி செங்கதிர் விரிய. தூமரு செஞ்சடையில் துதை வெண்மதி தொன்று கொன்று ஐந்தொல் புனல் சிரங்கரந்து உரித்த தோளுடைய. தூமரு செஞ்சடையில் துதை வெண்மதி தொன்று கொன்றை தொல்புனல் சிரங்கரந்து உரித்த தோளுடைய. காமரு தண்கழி நீடிய கானலங் கண்டகங் கடலடை கழிழிய முண்டகத் தயலே. காமரு தண்கழி நீடிய கானல கண்டகங் கடலடை கழிழி முண்டகத் தயலே. தாமரை சேர் குவளை படுகிற் கழுநீர் மலர் வெறி கமழ் செறிவயல் தர்மபுரம் பதியே. தாமரை சேர் குவளை படுகிற் கழுநீர் மலர் வெறி கமழ் செறிவயல் தர்மபுரம் பதியே. தூவன நீரகலம் பொலியவ் விரை புல்க மல்குமின் மலர் வரை போரை திரள் புயம் அணிவர். தூவன நீரகலம் பொலியவ் விரை புல்க மல்குமின் மலர்வரை போரை திரள் புயம் அணிவர். கோவணம் மோழை இன்னதலமும் உடை ஆடைய கோழைமலி படையோர் சூலம் ஏந்திய குழகர். கோவணமும் மோழை இன்னதலும் உடை ஆடைய கோழைமலி படையோர் சூலம் ஏந்திய குழகர். பாவன மாவளர தலை பத்துடை அவ்வரக்கன் அவ்வலியூர் கௌவை செய் தருள் புரி தலைவர். பாவன வளர தலை பத்துடை அவ்வரக்கன் அவ்வலியோர் கவ்வை செய் தருள் புரி தலைவர். தாவன ஏருடை எம்மடி அடிகட்கிடம் அவன் தடங் கடலிடும் தசிங்கரை தர்மபுரம் பதியே. தாவன ஏருடை எம்மடிகட்கிடம் அவன் தடம் கடலிடுந்த சிங்கரை தர்மபுரம் பதியே. வார்மலி மென்முலை மாதொரு பாகமதாகுவர் வலங்கிளர் மதியரவம் வைகிய சடையர். வார்மலி மென்முலை மாதொரு பாகமதாகுவர் வலங்கிளர் மதியரவம் வைகிய சடையர். கூர்மலி சூலமும் வெண்மழுவும் அவர் வெல்படை குனிசிலை தனிமலை ஏந்திய குழகர். கூர்மலி சூலமும் வெண்மழுவும் அவர் வெல்படை குனிசிலை தனிமலை ஏந்திய குழகர். ஆர்மலி ஆழிகொள் செல்வனும் மல்லிகொள் தாமரை இசையவன் அடிமோடி அளவு தாமறியார். ஆர்மலி ஆழிகொள் செல்வனும் மல்லிகொள் தாமரை இசையவன் அடிமோடி அளவு தாமறியார். தார்மலி கொன்றை அலங்கள் உகந்தவர் தங்கிடம் தடங்கடலிடும் தேரை தர்மபுரம் பதியே. தார்மலி கொன்றை அலங்கள் உகந்தவர் தங்கிடம் தடங்கடலிடும் தேரை தர்மபுரம் பதியே. புத்தர்கள் தத்துவர் மொய்த்துரி புல்கிய கையர் பொய் மொழிந்தழிவில் பெற்றியோற்ற நற்றவர் புலவோர். புத்தர்கள் தத்துவர் மொய்த்துரி புல்கிய கையர் பொய் மொழிந்தழிவில் பொற்றியூற்ற நற்றவர் புலவோர். புத்தர்கள் அத்தவம் மெய்ப்பயனா உகந்தவர். பக்தர்கள் அத்தவமே பயனாக உகந்தவர். நிகழ்ந்தவர் சிவந்தவர் சுடலை பொடியணிவர். பக்தர்கள் அத்தவமே பயனாக உகந்தவர். நிகழ்ந்தவர் சிவந்தவர் சுடலை பொடியணிவர். முத்தன்ன விண்ணகை ஒன்மலை மாதுமை பொன்னணி புனர்முலையினை தூணை அணைவதும் பிரியார். முத்தன்ன விண்ணகை ஒன்மலை மாதுமை பொன்னணி புனர்முலையினை தோணை அணைவதும் பிரியார். தத்தருவித்திரளுந்திய மால்கடலோ தம்பந்து அடர்ந்திடும் தடம் போழில் தர்மபுரம் பதியே. தத்தருவித்திரளுந்திய மால்கடலோ தம்பந்து தடர்ந்திடும் தடம் போழில் தர்மபுரம் பதியே. தத்தருவித்திரளுந்திய மால்கடலோ தம் வந்து அடர்ந்திடும் தடம்போழில் தர்மபுரம் பதியே. பொன்னிடும் நன்மணி மாளிகை சூழ்விழவமலி பொருவு புனல் திருவுமாவ புகலி என்றுலகில். பொன்னிடும் நன்மணி மாளிகை சூழ்விழமலி பொருவு புனல் திருவுமாவ புகழி என்றுலகில். தன்னோடு நேர்பிறவில் பதிஞான சம்பந்தன் அஃது செந்தமிழ் தடங்கடல் தர்மபுரபதியை.
தன்னொடு நேர் பிறவில் பதி ஞானசம்பந்தன் அஃது செந்தமிழ்த் தடங்கடல் தருமபுரம் பதியை பின்னெடுவார் சடையீர் பிறையும் மறவுமுடை அவன் பிணை துணைக் கழல்கள் பேணுதல் உரியார். பின்னெடுவார் சடையீர் பிறையும் மறவுமுடை அவன் பிணை துணைக் கழல்கள் பேணுதல் உரியார். இந்நெடு நன்னுலகெய்து எய்துவர் எய்திய போகமும் உறுவர்கள் இடர் பேணி துயரனை விலரே. இந்நெடு நன்னுலகு எய்துவர் எய்திய போகமும் உறுவர்கள் இடர் பிணி துயரனை விலரே. இந்நெடு நன்னுலகு எய்துவர் எய்திய போகமும் உறுவர்கள் இடர் பேணி துயரனை விலரே. உறுவர்கள் இடர் பேணி துயரனை விலரே. திருச்சிற்றம்பலம்.